ஊரை அடிச்சு ஒலைய போட்டு ஊர்ல இருக்க ஒட்டு மொத்த பிசாசு வந்து அமுக்குனா கூட பெத்து வளர்த்த தாயோட புடவைய போட்டு மூடிக்கிட்டு படுத்தா ஒரு பிசாசு நம்மளை சீண்டாதுன்னு ஒரு நம்பிக்கையில புடவைய போத்திக்கிட்டு தூங்குன காலம் போய் இன்னைக்கு புடவையில தூக்கு போட்டு சாவுது. பெத்து வளர்த்த தாய் புடவையில தூக்கு போட்டு சாவுது. பத்தாவது படிக்கிற புள்ள எங்க இருக்குது பார், தனி மனித ஒழுக்கம் எங்க இருக்கு பார். திருச்செந்தூர்ல பரமக்குறிச்சி சமத்துவபுரத்துல பத்தாவது படிக்கிற மாணவன் முத்துகிருஷ்ணன் லெட்டர் எழுதி வச்சுட்டு சாவுறான். மாதா பிதா குருவே தெய்வம்னு சொன்னாங்க. ஆசிரியர் பெருமக்களை தெய்வம்னு சொன்னாங்க. தெய்வமா இருக்க வேண்டிய அந்த ஆசிரியர் பெருமக்களை மூணு பேரை அடிச்சுட்டாங்கன்னு சொல்லி இந்த குழந்தை என்ன பண்ணுது? தப்பான முடிவெடுத்து தன் வாழ்க்கையை முடித்து விட்டு இந்த ஆசிரியர் பெருமக்களை காலத்துக்கும் ஜெயிலு கோர்ட்டு கேசுன்னு அலைன்னு சொல்லி லெட்டர் எழுதி வச்சுட்டு செத்து இருக்குது. நாலு ஆசிரியர்கள் பணியிடை நீக்கம். கண்டிப்பு கண்டிப்பாக இருக்க வேண்டும். கல்வி சாலைகளில் கல்வி நிலையங்களில் கண்டிப்பாக கண்டிப்பு இருக்க வேண்டும். ஆனா அடிக்கக்கூடாது. கண்டிப்பு இருக்கலாம், தப்பு இல்லை, ஆனா அடிக்கக்கூடாது. ஆசிரியர்களே நீங்க அடிக்காதீங்க, தயவு செஞ்சு அடிக்காதீங்க, பார்த்துக்காங்க. தனி மனித ஒழுக்கம் இல்லாததுனால முதல்ல ஒழுக்கத்தை சொல்லிக் கொடுங்க. இல்லைன்னா உங்களுக்கு வேணாதான், உங்களுக்கு வேணாதான். இந்த தமிழ்நாட்டுக்குள்ள மீண்டும் ஒழுக்கம் ஒவ்வொரு மனித உயிரிலும் ஒவ்வொரு மனித எண்ணங்களிலும் தனி மனித ஒழுக்கம் இல்லை என்றால் இவ்வளவுதான். மொத்த ஆசிரியரும் கொஞ்சம் கொஞ்சமா சிறைச்சாலைக்கு போக வேண்டியதான். அடிச்சுட்டான் திட்டான்னு லெட்டர் எழுதி வச்சுட்டு செத்துரும். நாலு ஆசிரியர்கள் பணியிடை நீக்கமா, மூணு ஆசிரியர் மேல லெட்ரு, தலைமை ஆசிரியரை சேர்த்து தூக்கி கேஸ்ல என்ட்ரி போட்டாச்சு, அவரும் பணியிடை நீக்கம். எங்க போய்கிட்டு இருக்கு இந்த தீவிரவாத வன்முறை சிந்தனை? எங்க போய்கிட்டு இருக்கு? ஏன் இப்படி போய்கிட்டு இருக்கு? எதனால இப்படி போய்கிட்டு இருக்கு? யார் காரணம்? தமிழ்நாட்டில் மட்டும்தான் நடக்குதுன்னு நினைக்காதீங்க. உடனே எல்லாம் வந்துருவானுங்க. அங்க இந்த மோத்திரம் குடிக்கிற கும்பல் வந்துடும். வந்து தமிழ்நாட்டில் அப்படி ரேப் பண்ணிட்டாங்க, தமிழ்நாட்டில் இப்படி ரேப் பண்ணிட்டாங்க, தமிழ்நாட்டில் அப்படி பண்ணிட்டாங்க பெண்களை, தமிழ்நாட்டில் இப்படி பண்ணிட்டாங்க. உத்தரப்பிரதேசத்தில் இன்றைய பேப்பர், பதினஞ்சு வயசு பொண்ணு கால் சிகிச்சை கால் சிகிச்சைக்காக ஆஸ்பத்திரிக்கு போயிருக்கு. பெட்ல இருந்து எழுந்து அந்த குழந்தை என்ன பண்ணியிருக்கு? பாத்ரூம் போயிருக்குது. அதை ஃபாலோ பண்ணி ரோஹித்னு ஒரு இளைஞன் போயிருக்கான். போய் பாத்ரூம் கதவை பூட்டிட்டு அந்த பிள்ளைய ரேப் பண்ணி மானபங்கப்படுத்தி வன்கொடுமை பண்ணி சிதைச்சி, என்ன காரணம்ன்றீங்க? தீவிரவாத வன்முறை தான்.